மலர் போன்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025க்கு கொஷின் பேப்பருக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். Full answer key. So அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தமிழகம் முழுவதும் இன்றைக்கி 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025 தமிழ் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் ஃபுல் கீ ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன படிக்க சொன்னோமோ, குருவினா, சிறுவினா, நெடுவினா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்றைக்கி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நெடுவினா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம், கடைச்சொல்லாக்கம், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஷின், சிறுவினாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது அதிகமாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் இன்றைக்கி எக்ஸாம் வந்து எப்படி எழுதியிருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ மார்க் வரும், 90 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து எடுப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ 1 மார்க் வந்து எப்படி இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சா, டஃப்பாக இருந்துச்சா, மாடரேட்டாக இருந்துச்சான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நம்ம இங்கிலீஷ் 11th இங்கிலீஷ்க்குமே பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான important question paper presentation video, model question paper இந்த மாதிரிலாம் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அப்டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ இன்றைக்கி நடந்த தேர்வு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த செக்ஷன் வந்து கஷ்டமாக கேட்டிருந்தாங்க, குருவினாவா, சிறுவினாவா, நெடுவினான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 1 மார்க்கில் நீங்கள் எத்தனை 1 மார்க் வந்து கரெக்டாக எழுதியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தா 1 மார்க் ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. எல்லாம் புக் பேக் தான். பகுபத உறுப்பிலக்கணம் ஆகட்டும், புணர்ச்சி ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரை வினா, இது எல்லாமே, அதே மாதிரி கதை பகுதி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கான answer key 11th standard Tamil public examination March 2025 question பேப்பருக்கான full answer key வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும்னா மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தமிழில் நீங்கள் 90 மார்க் மேலே மார்க் வாங்குவீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. வீடியோ மறக்காத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஆன்சர் கீ கீழே தான் இருக்குது, வீடியோவாக இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ 1 மார்க் ரைட்டுன்னு சொல்லி முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இதான் அப்டேட்டு. நன்றி.